Gauthaman Talks நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் வெற்றிலை கொடிக்கு முன்னாடி தான் நான் வந்து இந்த மாதிரி உக்காந்துருக்கிறேன். அந்த வெற்றிலை பார்த்தோன்னா மாடி தோட்டத்தில் வளரல, கீழே தரையிலேருந்து தான் வளர்ந்து அவங்க அப்படியே செவட்டை பிடிச்சி அப்படியே வேர் விட்டு வேர் விட்டு அப்படியே மேலே வந்து இப்போ மேலே படர்ந்து இருக்கிறாங்க. இந்த வெற்றிலை வந்து நம்ம தமிழில் வெற்றிலைங்கிறோம், மலையாளத்தில் அதை வந்து வெற்றிலா அப்படிம்பாங்க. நம்ம வீட்டில் வளர்க்குறோமோ இல்லையோ, கேரளாவில் எல்லா வீடுகளும் வீட்டுக்கு வீடு வளர்ப்பாங்க. நமக்கு வெற்றிலை அப்படின்னாலே வெத்தலை பாக்கு, சுண்ணாம்பு வச்சு அந்த தாம்பாளம் அதில் வைக்கிறது, அந்த கல்யாண வீடுகளில் வைக்கிறது. இப்போயும் வந்துட்டு ஒரு ஃபார்மாலிட்டி வைக்கிறாங்க. ஆனால் முன்னெல்லாம் பார்த்தோன்னா நம்ம கல்யாண சாப்பாடு சாப்பிட்டதுமே வந்து வெற்றிலையை போட்டு முடித்தா தான் வந்து அது ஒரு நிறைவுனே சொல்லுவாங்க. அந்த வாய் சிவக்க அப்படியே கொதப்பிக்கிட்டே வந்து ஒரு கதை அடிச்சுட்டு முடிப்பாங்க. இப்போல்லாம் வந்து வெற்றிலையோட இடத்துல வந்துட்டு பீடா வந்துருச்சு. பீடாவில் வந்துட்டு ஸ்வீட் பீடா அந்த மாதிரி கொண்டாந்துட்டாங்க. ஆனால் வெற்றிலை மட்டுமே அந்த ஸ்வீட் பீடாவில் இருக்குது. மற்ற பாக்குங்கிறதுக்கு பதிலாக வந்து அவங்க ஸ்வீட் பீடாவுக்குரிய ஐட்டத்தெல்லாம் சேர்த்துட்றாங்க. அடுத்து இப்போ இதோட மூலிகை குணங்கள் அதை பார்த்தோம். ஏன் இந்த மாதிரி தாம்பாளத்தில் வந்து வெற்றிலை சேர்க்குறாங்கன்னா, வெற்றிலை வந்து மெயினாக வந்து செரிமானத்துக்கு பயன்படுறாங்க. ஆயுர்வேதாலே வந்து அதை சொல்கிறாங்க. அதனால தான் வந்து செரிமானத்துக்காக ஆயுர்வேதாவில் சில மருந்து பொருட்கள் தயாரிக்கிறப்ப அதில் வந்து வெற்றிலை வந்து ஓரளவுக்கு சேர்த்துக்கிறாங்க. வெற்றிலையை வந்து நம்ம அரைச்சி கொஞ்சமாக நம்ம சாப்பிட்டோன்னா அது வந்து செரிமான பிரச்சனை இருக்கிறப்ப அது வந்து பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து நம்ம காய்ச்சல், சளி இதெல்லாம் இருந்துச்சுன்னா வெற்றிலை, ஓமவல்லி, அதோட துளசி இதெல்லாம் சேர்த்து கஷாயமாக காய்ச்சி அதை நம்ம குடிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம வந்துட்டு அதை அரைச்சி அதில் வந்து தேன் கலந்து அதையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டோன்னா வந்துட்டு சளி இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் எடுத்துரும். அதே மாதிரி காய்ச்சல் இருந்தாலும் ஓரளவுக்கு குணப்படுத்தும். அது போக வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ காலத்தில் வந்துட்டு இந்த வெட்டுக்காயம் இதெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆறிட்டே வரும். இருந்தாலும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் அந்த காயம் வந்துட்டு ஒரு வீக்கம் அந்த மாதிரிலாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீக்கம் அதெல்லாம் வந்துட்டு இழுக்கிற, ஏன்னா நீர் கோர்த்த மாதிரி இருக்கும். அந்த நீர் கோர்த்தெல்லாம் இழுக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வெற்றிலையை வந்துட்டு சூடுபடுத்தி அந்த வெற்றிலையை வந்து அந்த காயம் இருக்கிற இடத்து மேலேயே அப்படியே வச்சு எடுப்பாங்களாம். அப்படி இருக்கப்போ அந்த நீர் இதெல்லாம் இழுத்துரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரி வைத்திய முறையெல்லாம் வந்து போயிடுச்சு. மெயினாக வந்து செரிமானத்துக்கு சேர்க்குறாங்க, அது ஆயுர்வேதாவுக்கு பயன்படுத்துகிறாங்க. நான் அதே மாதிரி சளி காய்ச்சலுக்கு பயன்படுத்துகிறோம். அதனால் நீங்கள் வந்துட்டு வெற்றிலை வந்து நீங்கள் எல்லாருமே வந்து உங்கள் வீடுகளில் தாராளமாக வளங்க. அது ரொம்ப நல்ல விஷயந்தான், நல்ல ஒரு பயனுள்ள. அது போக நமக்கு வந்து அதோட அழகியலே பாருங்கள், அப்படியே நல்லா அந்த கொழுந்து வெத்தலை வெத்தலை வெத்தலடா கொழுந்து வெத்தலடாங்கிற மாதிரி அந்த கொழுந்து வெத்தலையே வந்து தனி அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோருக்கும் இன்றைய நாள் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.